Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கிறதுக்கு ஒரு 4 லவங்கம், ஒரு பல்லு பூண்டு, இதை எல்லாத்தையும் தனித்தனியாக நல்லா இடித்து கொண்டு வந்துடலாம். இதை வந்து 5 வயசு குழந்தைக்கு கொடுக்கலாம். இதில் பாதி 2.5 வயசு குழந்தைக்கு, அந்த மாதிரி வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அளவு வந்து இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி நசிச்சுட்டு அதுக்கப்புறமா இது ரெண்டுத்தையும் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தேன் கண்டிப்பாக சேர்க்கணும். தேன் சேர்க்கணுமான்னு சொல்லிட்டு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. இந்த ரெமடிக்கு கண்டிப்பாக நமக்கு தேன் தேவைங்க. தேனையும் சேர்த்து நம்ம கொடுத்தா தான் குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல கொடுங்க. 3 நாளைக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். மறுபடியும் தேவைப்பட்டால் ஒரு 2 மாதம் கழித்து நீங்கள் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து இந்த ரெமடியை கொடுக்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.